ஒரு விழிப்புணர்வு பதிவு. கனத்த இதயத்தோடு இந்த பதிவை நான் வந்து பதிவு செய்கிறேன், வெளியிடுதேன். நேற்றைய தினம் வந்து திருநெல்வேலியிலிருந்து செங்கோட்டை வந்த இரண்டு இளைஞர்களில் வந்து ஆலங்குளம் அருகே வந்து ஒரு விபத்து, இருசக்கர வாகனத்தில் ஒருவர் பலி, ஒருவர் காயம். இருவரும் எனக்கு உறவுக்காரர்கள். ரொம்ப செய்தி கேட்டு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. இந்த விழிப்புணர்வு பதிவு இப்போதைய இளைஞர்களுக்கு பயனுடையதாக இருக்குங்கிறது நான் கனத்த இதயத்தோடு இதை பதிவு செய்கிறேன். பொதுவாக வந்து நிறையா வந்து ஹைவேல காவல்துறை, நெடுஞ்சாலைத்துறை போர்டு வச்சுருப்பாங்க, தலைக்கவசம் உயிர் கவசம்னு. ஒரு ஆக்சிடெண்ட்டில் கூட தலை மேஜர் இன்ஜுரி ஆயிடுச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ தலையை காப்பாற்றுறதுக்கு தான் தலைக்கவசம். அந்த தலைக்கவசமும் குவாலிட்டியாக இருக்கணும். போலீஸுக்கு பயந்து அரசாங்கம் சொல்லுதுங்கக்காக வேண்டி ஏதோ ஒரு டப்பாவை தூக்கி மாட்டுறதை விட ஒரு ISI முத்திரையுடன் கூடிய தலையை பாதுகாக்கக்கூடிய தலைக்கவசம். அப்போ தலைக்கவசம் உயிர் கவசம் அப்படிங்கிறத வந்து முதல்ல மனசில் வச்சுக்கணும். ரெண்டாவது, மித வேகம், மித வேகம் மிக நன்று. அப்போ ஸ்பீடு அது 120 கிலோமீட்டர் வரை போகலாம். அது எத்தனை ஸ்ட்ரோக்கு, எவ்வளவோ அப்புறம் ஆடம்பரமான வண்டி, நமக்காகத்தான் அந்த வண்டி வாங்கியிருக்கோம். அந்த வண்டியை நம்ம உயிரை பணையம் வச்சிடக்கூடாது. அப்படிங்கிறதுனால வந்து மித வேகம் மிக நன்று. ரைட்டு. முன்னாடிலாம் நாங்கள் வந்து இளைஞர்களாக இருந்து உரிமம் பெற தகுதி உடையவர்களாக ஆகும்போது டூ வீலர் வாங்கும்போது எங்களுக்கு அந்த டூ வீலரை சொல்லி கொடுத்த எங்கள் சீனியர்ஸ் அல்லது என்னுடைய உறவுக்காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த மோட்டார் சைக்கிளாக இருந்தாலும் சரி, நான்கு சக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, ஓட்டும்போது நம்ம மட்டும்தான் அறிவாளி, அந்த சாலையில் வரக்கூடிய அனைவரும் முட்டாள் அப்படின்னு நினைக்கணுமா. அப்போ முட்டாள்கிட்ட நம்ம எப்படி பரிமாறுவோம்? ரொம்ப கவனமாக பரிமாறுவோம். அதே மாதிரி சாலையில் முன்னையும் பின்னையும் வரக்கூடியவர்கள் பூரா முட்டாள், நாம் மட்டும்தான் அறிவாளின்னு நினச்சோம்னா ஒரு ஆக்சிடெண்ட் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு அந்த போக்குவரத்து துறையில் பணியாற்றிய ஒரு சிறந்த அதிகாரி என்கிட்ட பேசும்போது பேசிய தகவல். அப்போது வந்து நாம் கவனமாக போகணும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வாகனம்னா ரெண்டு பக்கம் கண்ணாடி வேணும், சைடு இண்டிகேட்டர் வேணும், ஃப்ரண்ட்டு பேக்கு பிரேக்கு. ஃப்ரண்ட்டு பிரேக்கை எப்போ பிடிக்கணும், பேக் பிரேக்கை எப்போ பிடிக்கணும் அப்படிங்கிறத கூட மோட்டார் ஓட்டுறதுக்கு முன்னாடி, உரிமம் பெறுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் அந்த பயிற்சி வகுப்பில் நடத்துதாங்க. அப்போ அதுக்கு அப்புறமா சைடு இண்டிகேட்டர், லெஃப்ட்டு ரைட்டு, சாலையில் செல்லும்போது லெஃப்டில் போகிறது, ஃபோர் வேயாக இருந்தால் அதில் ரூல் என்ன இருக்குது, இந்த வெள்ளை கோடுகள் என்ன சொல்லுது, first line, second line, third line, fourth line அப்படிங்கிறதுல என்ன பிரின்சிபல் அடாப்ட் பண்ணுறாங்க, நமக்கு எதிர்த்தாக்கில் வரக்கூடிய வாகனத்தில் என்ன ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க, ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஆம்புலன்ஸாக இருந்தால் வழிவிட்டு ஒதுங்கி விடுவது. அதே எல் போர்டாக இருந்தால் அவர் லேர்னர் அப்படின்னு அர்த்தம். அந்த லேர்னர் வர்றாருன்னா அவர் கை தேர்ந்தவர் அல்ல. அப்போ நாம் என்ன செய்யணும்? நம்ம கவனமாக இருக்கணும். இப்படிலாம் நிறைய மோட்டார் வாகன சட்டத்தில் நிறைய விதிமுறைகள்லாம் இருக்குது. கடைபிடித்தால், எல்லோரும் ஒழுங்காக கடைபிடித்தால் அந்த விபத்து உயிர் சேதம் நடக்காமல் இருக்கலாம் அப்படிங்கிற தகவலை, அது குறிப்பாக இளைஞர்கள், ஒரு வயசு வரலன்னா நீங்கள் வண்டி ஓட்டாதீங்க, உரிமம் பெற்று ஓட்டுங்க. வண்டிக்கு லைசன்ஸ் இருக்கான்னு பாருங்க, ஆர்சி புக் இருக்கான்னு பாருங்க. காலாவதியான வண்டியையும் காலாவதியான இன்சூரன்ஸை வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டுவது அந்த பெற்றோருக்கு, அந்த குடும்பத்தின் பெரியவர்களுக்கு மிகப்பெரிய தொல்லையை கொடுக்கும். ஒரு உயிரிழப்பு, அது ஒரு இளைஞனை உயிரிழப்பு என்பது ஒரு குடும்பத்தில் நிரந்தரமான ஒரு சோகத்தை உருவாக்குகிறது. எனவே இளைஞர்களே, குறிப்பாக தென்காசி செங்கோட்டை கடையநல்லூர் பகுதி இளைஞர்களுக்கு நான் சொல்லக்கூடியது, ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டுவிடக்கூடாது. மருத்துவமனை செல்லாத ஒரு பயணம் நாம் செல்ல வேண்டும் என்றால் விதிமுறைகளை கடைபிடியுங்கள் என்பதை இந்த பதிவின் மூலமாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றேன். இளைஞர்களே, மீண்டும் சொல்கிறேன், இருசக்கர வாகனம் உரிமம் பெறாதவர்கள் இருசக்கர வாகனத்தை ஓட்டுவதும், உரிமம் பெறாதவர்கள் நான்கு சக்கர வாகனத்தை ஓட்டுவதும் சட்டப்படி குற்றமாக இருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியில் நாம் எந்த உயர்ந்த நிலையில் இருந்தாலும் நாம் சட்டத்தை மதித்து நடக்க வேண்டும். அதோடு நிறைய பெற்றோர்கள் தன் பிள்ளை ஆசைப்படுகிறான் என்று இருசக்கர வாகனத்தை வாங்கி கொடுத்து வயது வராதவர்களை சாலையில் ஓட்டச் சொல்லி ரசிக்கின்றார்களே, அவர்களுக்கு நான் சொல்லுகின்றேன், உங்கள் பிள்ளையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் சட்டத்தை மதியுங்கள். பதிபவன் மு. ஷேக் முகைதீன், ஓய்வு பெற்ற Deputy Agriculture Officer, Tamil Nadu Farmer Welfare Department, Sengottai.